என் அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். நகைக்கடன் தள்ளுபடி 2026 ட்ரெண்டிங்காக வந்து செய்திகள் போய்கிட்டு இருக்குது. மாதம் இந்த வீடியோ போட வந்திருக்கிறேன். கண்டிப்பாக யாருக்கெல்லாம் இந்த வீடியோ மூலமாக பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பல சிந்தனைகளை இந்த வீடியோவில் பதிவு பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் எந்தவித டிமாண்டும் இல்லாமல் இந்த பணத்தை வந்து முதலமைச்சர் வந்து எல்லாருக்கும் கொடுக்க சொல்லி புதிய அறிவிப்பு வந்து வெளியிட போகிறதாகவும் மக்கள் மத்தியில் ஒரு பரவலாக பேச்சு நடந்துகிட்டு இருக்குது. அமைச்சரவை மட்டத்தில் வந்து தங்கம் தென்னரசு கூட நிதியமைச்சர் கூட முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பேசியிருக்கிறதாகவும் புதிய செய்திகள் வந்துகிட்டு இருக்கிற அடிப்படையில் அவசரமாக உங்களுக்கு ஆர்வத்தை பார்த்தா எங்களுக்கு நல்லா தெரியுது. நிறைய பேர் எனக்கு கமெண்ட்ஸில் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கெல்லாம் தீர்வாக அந்த வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி யூடியூப் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடைங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போகிற நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, ஒரே ஒன்று நினப்பு வருது, இது பழைய நியூஸ் தானே சார்? லாஸ்ட் இயரே வந்து எங்களுக்கு வந்து நகைக்கடன் தள்ளுபடி எங்களுக்கு வந்து 2022லேயே கிடச்சிருச்சு, 21லேயே கிடச்சிருச்சு. புதுசாக என்ன? அதாவது 25 வருஷத்துக்கு முன்னாடி இளையராஜா பாட்டை இப்போ போட்டாலும் இப்போ கேட்க முடியுதா இல்லையா? அது வந்து இப்போ நகைக்கடன் தள்ளுபடிங்க போகும்போது எப்போ போட்டாலும் இந்த விஷயத்தை வந்து மக்கள் மத்தியில் ஒரு ஆதரவு இருக்குது. எப்போ இளையராஜா வந்து அந்த காலத்தில் போட்ட டியூன்னு 2025லேயே நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கோமா இல்லையா? சொல்லுங்கள், ரிங்டோன் வைக்கிறோமா இல்லையா? அதே மாதிரி நகைக்கடன் தள்ளுபடி 2022 ட்ரெண்டிங் ஆன மாதிரி 2026லேயும் ட்ரெண்டிங் ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இருக்கிறதாக அமைச்சர் பெருமக்கள், மாவட்ட தலைவர்கள், உடன்பிறப்புகள் எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அது யாருக்கெல்லாம் பலன் அளிக்கக்கூடிய ஒரு வகையிலன்னு கேட்டிங்கன்னா, மே மாதம் 2025லேருந்து நகையை வைக்க ஆரம்பிச்சிருங்க. 3 சவரனுக்கு உட்பட்ட நகைகளை இப்போதைக்கு வைங்க. 2026 மே மாதத்துக்கு, அதாவது எலெக்ஷன் வருது இல்லையா, சட்டசபை தேர்தலில் திமுக வெற்றி பெற்றால் திமுகவுடைய வாக்குறுதியில் நகைக்கடன் தள்ளுபடி கண்டிப்பாக 3 சவரன் இடம்பெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து ஏற்கனவே போட்ட மாதிரி டிமாண்டெல்லாம் எதுவுமே இருக்காது. நான் உங்களுக்கு வாகனம் இருந்துச்சுன்னா கிடைக்காது, அரசு ஊழியர்களாக இருந்தால் கிடைக்காது, பென்ஷன் வாங்கினவங்களுக்கு கிடைக்காது, எந்த வித டிமாண்டும் பண்ண போகிறதில்ல. காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, எலெக்ஷன் இப்போ பார்த்தோமா இல்லை, டெல்லியில் ஆம் ஆத்மியும் காங்கிரஸும் சேர்ந்து இருந்தாங்கன்னு சொன்னாக்கா காங்கிரஸ் கவர்மெண்ட் அமைச்சிருக்கோம், ஆம் ஆத்மி கவர்மெண்ட் நினச்சிருக்கோம். இவங்க பிரிஞ்சு போனதுனால பாஜக ஆட்சியை பிடிச்சிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா மாநிலத்தில் இருக்கக்கூடிய முதலமைச்சர் கதறிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த ஒற்றுமை இல்லாததுனால தான் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா இந்தியா கூட்டணியில் வந்து திமுகவும் இருக்குது, அதிமுக வந்து ஆப்போசிட்டில் இருக்குது, திமுக இருக்குது, காங்கிரஸ் இருக்குது, இன்னும் சொல்லப்போனால் ஆம் ஆத்மி இருந்துச்சு. ஆம் ஆத்மியை காங்கிரஸ் ஒன்றா இருந்திருந்தாவே இப்போ டெல்லி கோட்டையை பிடிச்சிருக்கலாம். டெல்லி கோட்டையை பிடிச்சிருக்கிற அடிப்படையில் இன்னும் முதலமைச்சர் தேர்ந்தெடுக்கல பிரதமர். இப்போ வந்து நாளைக்கு என்ன சொல்கிறாங்க, வெளிநாடு போகிறாரு, அமெரிக்கா போன்ற பிரான்ஸ் எல்லாம் சுற்றுப்பயணம் போகிறாரு. ஓகே, நான் விஷயத்துக்கு வந்துடுறேன். தமிழ்நாட்டிலேயே அந்த மாதிரி ஆயிடக்கூடாது. ஏன்னா எதிர்கட்சியாக இருக்குன்னு சொன்னாக்கா அதிமுக திமுக தான் இருந்துச்சு. இப்போ வந்து பாஜக தனித்து இறங்க போகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. தவெக தமிழ் வெற்றி கழகம் விஜய் வந்து தனித்து இருக்க போறாரா, அவர் கூட்டணி அமைக்க போறாரா? 3 முனை 4 முனை 5 முனை போட்டிகள் நடக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால எந்த டிமாண்டு வச்சாலும் அடிபடுறது அந்த கட்சியாக இருக்கும். டெல்லியை பாடம் படிச்சுட்டு இப்போ தமிழ்நாடு அரசோடைய திராவிட மாடல் ஆட்சி வந்து கண்டிப்பாக எந்த டிமாண்டும் இல்லாமல் நகைக்கடன் தள்ளுபடி கிடைக்க போகுது. அதில் பயிர்க்கடன் தள்ளுபடி கிடைக்க போகுது, சுய உதவிக்குழு கடன் தள்ளுபடி கிடைக்க போகுது, கல்வி கடன் தள்ளுபடி கிடைக்க போகுது. நான் பேச வந்த இந்த வீடியோ ஒன்று வந்து கண்டிப்பாக நகைக்கடன் தள்ளுபடி 3 சவரன் கேரண்டியாக கிடைக்கும். உங்களுக்கு வங்கி அக்கௌண்ட் இருந்தால் போதும். அதுவும் கூட்டுறவு வங்கி, தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கி, மத்திய கூட்டுறவு வங்கிகளில் வச்சிருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக நகைக்கடன் தள்ளுபடி 2026 மே மாதத்துலேயும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அசலும் கிடையாது, வட்டியும் இல்லாமல் உங்கள் நகையை திருப்பி கொடுக்க போகக்கூடிய ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தியை தான் இந்த வீடியோவில் போட்டிருக்கேன். பொதுத்துறை வங்கின்னு பார்த்தீங்கன்னா Indian bank, Indian Overseas bank, Canara bank, bank of India, இந்த மாதிரி சிட்டி யூனியன் பேங்க், இந்த பேங்குக்கெல்லாம் இருக்குமா அப்படின்னு சொன்னாக்கா இந்த டிஸ்கஷன் நடந்துகிட்டு இருக்கிற அடிப்படையில் அடுத்தடுத்த வீடியோவில் தெரிஞ்சிச்சுனாக்கா உடனடியாக சுட சுட தமிழக மக்களுக்கு உங்களுக்கு நான் சொல்லாமல் வேற யார்கிட்ட சொல்ல போகிறேன். அன்பு தமிழ் நெஞ்சங்களே, தமிழ் சொந்தங்களே, இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் கமாண்டில் தெரிவிங்க, நண்பர்களுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி டிடி சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, கண்டிப்பாக 2026 மே உங்களுக்கு 3 சவரன் நகைக்கடன் தள்ளுபடியில் நான் வந்து லைவ் வீடியோவும் நிறையா நான் போட போகிறேன். முதலமைச்சர் கூட நான் நிறையா செய்திகளை வந்து அவருடைய செல்லுக்கு நான் அனுப்ப போகிறேன். கூடிய உங்கள் தமிழ் மக்களுக்காக நான் போராடக்கூடிய உங்கள் தொண்டனா, உங்கள் நண்பனா, உங்கள் சகோதரனா இருப்பேங்கிற உத்தரவாதத்தோட அந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே.